செவலை செடி பிடுங்கிட்டு வந்து அப்படியே வச்சா வளருதா, இல்லை அதனோட சீட்ஸ் போட்டால் தான் வளருதா, இல்லை அதனோட வேர்லேருந்து வளருதா இப்படின்னு 3 மாதமாக நான் வந்து சர்ச் பண்ணி அதுக்கப்புறமா தான் செடிகளை வளர்த்து அது மெச்சூர்ட் ஆனதுக்கப்புறமா அதிலிருந்து சீட்ஸ் கலெக்ட் பண்ணி அதை காய வச்சு உங்கள் கைக்கு கொடுக்கறதுக்கு எனக்கு கிட்டத்தட்ட 6 மாதம் ஆச்சு.
ஒரு 30 பேருக்கு இந்த விதைகளை ஷேர் பண்ணியிருப்பேன். அதில் 2 பேர் என்கொயரி பண்ணாங்க. ஒருத்தங்க வந்து இன்னும் வளரல, எவ்வளோ நாள் ஆகும்னு கேட்டாங்க.
கூட ஒரு 10 டேஸ் வெயிட் பண்ணி பாருங்க அப்படின்னு சொன்னேன். பரவாயில்லைங்க, அப்படி வளரலாம் கூட இன்னொரு பாக்கெட் வாங்கிக்கலாம், அதனால் என்ன அப்படின்னு ரொம்ப கைண்டாக பேசினாங்க. ஒருத்தவங்களுக்கு வாங்கும்போதே திருப்தி இல்லை. சரி பரவாயில்லைங்க, நீங்கள் ரிட்டர்ன் பண்ணிவிடுங்க, நான் ரீபேமெண்ட் பண்ணிடுறேன் அப்படின்னு சொன்னேன். அவங்க ஆன்சர் எதுவும் பண்ணாமல் இப்போ ஒரு மாதம் கழிச்சுட்டு விதைகள் போட்டு ஒரு மாதம் ஆச்சு, வளரவே இல்லை. பணம் கொடுத்து வாங்கினது என்னோட தப்பு அப்படின்னு ரொம்ப நொந்துக்கிட்டாங்க. நான் உடனே ரீபேமெண்ட் பண்ணிட்டேங்க. சரி, செடிகள் பற்றின புரிதல் வந்து அவங்களுக்கு அவ்வளோதான். ஏங்க நான் கேட்குறேன், இந்த சீட்ஸ் யாருக்குமே ஷேர் பண்ணாமல் நானே செடிகள் நிறைய வளர்த்தி நாங்கள் தயாரிக்கிற குளியல் பொடியில் இதில் ஆட் பண்ணி அதுக்கு ஒரு அமௌண்ட் வச்சு நாங்கள் சேல் பண்ண எங்களுக்கு தெரியாதா? பட்டது போதுங்க, இனி seeds no sharing.